பாய், பத்திரமா போயிட்டு வாங்க. பாய்.
போட்டு தெரியுமா?
ஆ, தெரியுமே.
போட்டு பாரு.
வாங்க வாங்க, ட்ரிப் எப்படி இருந்தது?
செமையா இருந்ததுமா. எவ்வளவு வாட்டர் ஃபால்ஸ்.
செம்மையா ஃப்ரெண்ட்ஸோட போய் என்ஜாய் பண்ணிட்டு வந்திருக்கீங்க.
ஆமா, ஃப்ரெண்ட்ஸ் கூட போனாவே அது பெரிய ஜாலி தானே.
இதெல்லாம் என்னங்க இவ்ளோ வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
கொல்லிமலையில சோளக்காடுன்னு ஒரு இடம், அங்க போய் பார்த்தேன். நல்லா ஃப்ரெஷ்ஷா மஞ்சள், இஞ்சி பத்தியா, நார்த்தங்காய் ஊறுகாய் போடுறதுக்கு நார்த்தங்காய்.
இது என்ன கிழங்கு?
இது முடவளத்தங்காய்ன்னு சொல்லிட்டு கிழங்கு. அது அங்க மட்டும்தான் வருதான்.
அதெல்லாம் ஓகே, நான் கட்டி கொடுத்த கட்டு சாதம் எப்படி இருந்தது?
ஐயோ, ஏன் கேக்குற, பத்தல.
சாருக்கு கட்டி கொடுத்த கட்டு சாதம் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லித்தரேன் வாங்க. ரொம்ப சிம்பிளுங்க. குக்கரில் 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி 1 ஸ்பூன் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு தாளிச்சிட்டு 4 பல் பூண்டு, 2 கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்து வதக்கிடுங்க. 1 ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் தட்டி வச்ச சீரகம், மிளகு, காரத்துக்கு வரமிளகாயை கிள்ளி போட்டு வதக்குங்க. இப்போது 2 டம்ளர் தேங்காய் பால் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து கலந்துடுங்க. லைட்டாக கொதி வந்த உடனே கழுவி களைஞ்சி வச்சிருக்கிற 1 டம்ளர் சாப்பாட்டு அரிசியை சேர்த்து 2 விசிலுக்கு வேக விடுங்க. அவ்வளோதாங்க, செம சூப்பரான கட்டு சாதம் ரெடி.